தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் சிறையில் சீமான் சந்தித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். சற்று முன் சிறையில் சீமான் சந்தித்தார். சென்னை புழல் சிறையில் சீமான் சென்று சிறையில் இருக்கும் ஏர்போர்ட் மூர்த்தியை சந்தித்துள்ளார். ஏர்போர்ட் மூர்த்தி இவர் பறையர் பேரவை தலைவராக உள்ளார். நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கின்றவர். ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக டிஜிபி அலுவலகத்தில் ஏர்போர்ட் மூர்த்தி வருகை தந்தார். டிஜிபி அலுவலகத்தில் காவலர்கள் முன்னாலேயே விடுதலை சிறுத்தை தொண்டர்களால் தாக்கப்பட்டார். தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு சிறிய ஆயுதத்தை எடுத்த பொழுது அந்த காவலர் அவரை தாக்க வந்தவர்கள் பயந்து ஓடினர். ஆனால் காவல்துறை தாக்கியவர்களை விட்டுவிட்டு பாதிக்கப்பட்ட ஏர்போர்ட் மூர்த்தி மீது குண்டர் சட்டத்தின் கீழ் அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. இதற்கு திருமாவளவன் காரணம். திருமாவளவனின் தூண்டுதலால் ஆளுகின்ற திமுக அரசு ஏர்போர்ட் மூர்த்தியை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்து சென்னை புழல் சிறையில் வைத்துள்ளது. சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த குண்டர் சட்டத்தை முறித்து அவரை விடுதலையாக்க அனைத்து சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் செந்தமிழன் சீமான் சற்று முன் சென்னை புழல் சிறையில் ஏர்போர்ட் மூர்த்தியை சந்தித்து பேசியுள்ளார். இது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பில் ஏர்போர்ட் மூர்த்தி வட மாவட்டத்தில் ஒரு தொகுதியில் போட்டியிடுகிறார். மேலும் அவர் விடுதலையாவது சம்பந்தமாக ஆலோசிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஏர்போர்ட் மூர்த்தி விரைவில் விடுதலையாவார் என்று நாம் தமிழர் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.